மறைந்த நடிகர் விஜயகாந்த் சாரை பற்றி தயாரிப்பாளர் டி சிவா அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது அவர் வந்து ஒரு நெருங்கிய நண்பரும் கூட விஜயகாந்த் சாருக்கு, எல்லாருக்குமே தெரிஞ்ச அறிந்த ஒரு விஷயம்தான். ஸோ நம்ம விஜயகாந்த் சாருக்கு வந்துட்டு பலரும் வந்து பெண்ணு கொடுக்கறதுக்காக வந்து முன் வந்திருக்காங்க. அதில் வந்து பெரிய தொழிலதிபர்கள், பெரிய ஆட்கள்லாம் வந்து போட்டி போட்டு அவங்களுடைய பெண்களை வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரொம்பவே வந்து தயாராக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நடிகைக்கும் வந்து விஜயகாந்துக்கும் திருமணம் நடக்க போகுதுன்ற ஒரு செய்திலாமும் வந்துச்சு. அது வந்து நடக்கவும் இருந்துச்சு. ஆனால் விஜயகாந்தோடைய நெருங்கிய நண்பரான ராவுத்தர் அவர்கள் அந்த திருமணத்தை வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாராம். அவருடைய நண்பர் ராவுத்தர் சொன்னதை வந்து கேட்டு, எனக்கு உன்னை விட யாரும் நல்லா வந்து யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு அந்த திருமணத்தையே வந்து வேண்டாம்னு வந்து சொல்லிட்டாராம் நம்ம விஜயகாந்த் சார். அதுதான் விஜயகாந்த் சாருடைய மனசு அப்படின்ற மாதிரி சிவா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.